நீ செஞ்ச காரியத்தினால என் வாழ்க்கைய புரட்டி போடுற மாதிரி விஷயங்கள் நடந்து முடிஞ்சு போச்சு.
நான் செஞ்ச தப்பு தான். நீங்க எவ்வளவு வேணா அடிங்க, திட்டுங்க, ஆனா பேச மட்டும் போயிடாதீங்க அபி, ப்ளீஸ் அபி.
உன் முட்டாள்தனத்தினால என்னெல்லாம் நடந்துருச்சுன்னு தெரியுமா? சுத்தமா ஒத்தே போகாத எனக்கும் ராகவ் சாருக்கும் கல்யாணமே நடந்து முடிஞ்சு போச்சு.
ஐயோ அதெல்லாம் தெரியும் அபி, அதை தடுக்க முடியாத அளவுக்கு தான் நான் ஆளாயிட்டேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீ நான் காதலில் இன்றைக்கான எபிசோடில் என்ன ஆக போகுது அப்படின்றத பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அபி வந்து இப்போ பைக்கில் வந்துட்டுருக்காங்க. அப்போது இந்த முரளி நம்ம அபியை வந்து வழிமறித்து பேச ஆரம்பிக்கிறாரு. ஸோ அது மாதிரி என்னை மன்னிச்சிடு அபி, நான் பண்ணது தப்பு தான், என்கிட்ட பேசாம மட்டும் போயிடாத, உனக்கு இந்த வாழ்க்கை வேணாம், உனக்கு ராகவ் வேணாம், அவனை விட்டுட்டு என் கூட வந்துடு, நம்ம எங்கேயாச்சும் போயிடலான்ற மாதிரிலாம் பேச ஆரம்பிக்கிறாரு. இதை கேட்ட அபிக்கும் செமையாக கோவம் வருது. நீங்கள் இவ்வளோ கேவலமானவரா, நான் உங்களை எவ்வளோ நல்லா நல்லவராக நினச்சிருந்தேன், நீ இவ்வளோ கேவலமாக இருக்கீங்கன்ற மாதிரிலாம் சத்தம் போட்டுட்ருக்காங்க. ஆனால் அந்த முரளி இதை எதை பற்றியும் கவலைப்படாமல் அபியோட கையை பிடிச்சி வலுக்கட்டாயமாக வந்து அழைச்சிட்டு போக தான் முயற்சி பண்ணுறான். அபியும் கோவப்பட்டு இந்த முரளியை வந்து திட்டிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ராகவ் வந்து ஃபோனில் பேசிகிட்டு இருக்காரு. ஸோ ராகவ் இவங்களை பார்த்தாங்களா இல்லையா, இல்லை பார்த்துருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த முரளி பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப என் கூட வந்துரு அப்படின்னு, எப்படியே போயிடலாம், உனக்கு அந்த ராகவ் வேணாம், அந்த வாழ்க்கை வேணாம், நீ வா போயிடலாம்னு சொல்லி கூப்பிட நம்ம அபிக்கு வந்து செம்மையாக கோவம் வருது. இதுக்கு மேலே நீ வந்து என்னை பார்க்க வந்த அப்படின்னு நடக்கிறத வேறு, நான் போலீஸில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருன்ற மாதிரிலாம் நம்ம அபி வந்து மிரட்டிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ராகவ் வந்து ஃபோன் பேசிட்டு அவர் வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிடுறாரு. இந்த பக்கம் நம்ம அபியும் முரளி வந்து இனிமேல் இப்படி பண்ண அப்படின்னா நான் போலீஸில் மாட்டி விட்டுறேன்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ஆனால் இந்த முரளி பார்த்திங்க அப்படின்னா, போ போ, நீ எப்படி வாழ, எப்படி அவங்க கூட சந்தோஷமாக இருக்க, நான் உன்னை பிரித்து காட்டுறேன் பாரு அப்படின்ற மாதிரிலாம் சபதம் போட்டு நின்றுட்டுருக்கான். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா இந்த முரளிக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆகுது. அதுக்கப்புறமா என்ன ஆச்சு அப்படின்றது தெரியல. இன்னொரு பக்கம் இப்போ வீட்டுக்கு வந்த அபி வந்து ஒரு மாதிரி குழப்பமாக இருக்காங்க. ஸோ நடந்த விஷயத்தெல்லாம் வீட்டில் சொல்லாமா வேணாமா, ராகவட்ட சொல்லாமா வேணாமா அப்படின்ற மாதிரி தான் ஒரு தயக்கத்தில் யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து ராகவன் வீட்டுக்கு ரொம்பவே டென்ஷன் ஆகிறாரு. ஸோ பிஸ்னஸ் டீல் வந்து இப்போ அவர் கைவிட்டு போனதால் ரொம்பவே கோவமாக தான் வீட்டுக்கு வராரு. ஸோ எப்படியாச்சும் ராகவ்கிட்ட இந்த விஷயத்தை சொல்லணும் அப்படின்றதுக்காக இப்போ வீட்டில் வந்து யாரும் பாட்டியெல்லாம் வெளில போயிருக்காங்க. ஸோ உங்களுக்கு நான் வந்து ஸ்நாக்ஸும் டீ கொண்டு வான்னு சொல்லி கேட்கும்போது ராகவ் வழக்கம் போல் கோவப்பட்டு வேணான்னு சொல்லி சொல்ல, பட் இருந்தாலும் நம்ம அபி வந்து ராகவுக்கு டீ ஸ்நாக்ஸ்லாம் கொண்டு வந்து கொடுத்து அந்த விஷயத்த சொல்லலாம்னு சொல்லி போகும்பொழுது நம்ம ராகவ் இருக்கிற கோவத்தில் அது எதுவும் காதுல வாங்க மாட்டேங்கிறாரு. நம்ம அபியும் கோவப்பட்டு அதை அப்படியே சொல்லாமல் மறந்துடுறாங்க, விட்டுறாங்க. அதுக்கப்புறமா இப்போ கோயில் போனவங்களும் திரும்ப எல்லாம் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தவங்க ரொம்ப சோகமாக வீட்டுக்கு வராங்க. ஸோ என்னன்னு சொல்லி கேட்கும்பொழுது தான் ஸோ ஆக்சிடென்ட் ஆயிருக்கு அப்படின்ற விஷயம் வந்து தெரிய வருது. அதுக்கும் இந்த சுந்தரி பார்த்திங்க அப்படின்னா இந்த இதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் தான். ஸோ நீ ரெண்டு பேரும் இந்த வீட்டுக்குள்ளே வந்ததால் தான் இது மாதிரி நடக்குது அப்படின்னு சொல்ல போகிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் இந்த பிஸ்னஸ் டீல் போச்சு இல்லையா, இப்போ அதுக்கும் காரணம் இப்போ நீ வந்து அவனுக்கு கல்யாணம் பண்ணது தான் அவனுக்கு இப்படி ஆயிடுச்சுன்ற மாதிரியும் இந்த சுந்தரி வந்து பழி போடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் அபி வந்து சும்மா இல்லாமல் இந்த சுந்தரி என்ன பண்ணாலும் அதுக்கு செம்மையை நோஸ்கர் பண்ணிட்டுருக்காங்க. இதெல்லாம் பார்க்குறதுக்கு ஆகாஷுக்கு செம்ம சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அனு வந்து எதுவும் பேச மாட்டேங்கிறாங்க, ஆனால் அபி செம்மையாக பேசுகிறாங்க அப்படின்றதுக்காகவே ரொம்பவே இதெல்லாம் ரசித்து வந்து பார்த்துட்ருக்காரு.
அடுத்ததாக இப்போ அனு பார்த்தீங்கன்னா ரூமில் ரொம்ப சோகமாக வந்திருக்காங்க. ஆகாஷ் போய்ட்டு என்னாச்சு அனு, ஏன் சோகமாக வந்திருக்கு, இதெல்லாம் சரியாயிடும் கவலைப்படான்னு சொல்லும்பொழுது அனு வந்து அதெல்லாம் சரியாக போகாது, நான் இங்கே வந்து தான் பிரச்சனை, ஸோ எனக்கு நீங்கள் டிவோர்ஸ் கொடுத்துருங்க, அப்போ தான் சரியாகும் அப்படின்னு சொல்ல ஆகாஷுக்கு செம்மையாக ஷாக் ஆகுது. ஸோ அதோடு தான் இன்றைக்கி எபிசோட் முடிச்சிருக்காங்க. இதை பற்றின ஒரு கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.